இயக்குனர் தமிழ் இயக்கத்துல Aditya of real group films தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் எலெக்ஷன். இந்த படத்துல விஜய்குமார், பிரீத்தி அஸ்ரானி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. எலெக்ஷன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சேத்துமான் படத்திற்கு ஆதரவும் அன்பும் பெரும் அளவில் கொடுத்த ஊடக நண்பர்கள், ரிவ்யூவர்ஸ், பத்திரிகை எல்லாருக்கும் என் நன்றி, வாழ்த்து, என்னோட அன்பையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் எனக்கு பெரிய பயத்தை தான் கொடுத்துருக்கீங்க. பெரிய பயத்தை கொடுத்து இப்போ நான் பயத்தில் தான் நின்றுட்டுருக்கேன். ஏன்னா அந்த படம் ரொம்ப உங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சு. இது எப்படி வந்து கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இவங்க படத்தை பற்றி முன்னாடி சொன்னவங்க எனக்கு தெரியல. எனக்கு உண்மையாலுமே ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் ஒவ்வொன்றும் இருக்கும். ஏன்னா நூறு மூளை பார்த்ததுன்னா நூறு மூளையும் ஒவ்வொன்று சொல்லும். அதனால் நான் படத்தை பற்றி எதுவுமே ஒரு வார்த்தை கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கல. ஏன்னா நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள், அதுதான் சரின்னு தோணுது. மற்றபடி இந்த சேத்துமான் பண்ணிகிட்டு இருக்கும்போது முடிச்சிட்டேன். சேத்துமான் முடித்ததுக்கப்புறம் என்கிட்ட ஒரு பழக்கம் என்னென்னா, ஒரு ஷூட்டிங் ஒன்று முடிஞ்சதுன்னா ஒரு ஒன் மந்த்து எதுவுமே மைண்டில் வச்சுக்க மாட்டேன். இமீடியட்டாக அடுத்த இதுக்குள்ளே போயிடுவேன், அந்த வேர்ல்டுக்குள்ளே போயிடுவேன். அந்த வேர்ல்டில் இருக்கக்கூடிய மனிதர்களை நான் சந்திக்கவே கூடாதுன்னு தான் நினைப்பேன். அதுதான் நான் என்னோடய இதில் இருக்கேன். என்னோடய ஒரு படத்தில் நடித்தவங்க அடுத்த படத்தில் நடிக்கக்கூடாது, அடுத்த படத்தில் இருக்கவங்க நடிக்கக்கூடாதுங்கிறத நான் உறுதியாகவே அப்படியே ஒரு கொள்கையாகவே வச்சுருக்கேன். அது ஏன்னா அது ஒரு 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 மாதிரி அது ஒரு இது தோணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை பண்ணுறதே இல்லை. ஸோ சேத்துமான் முடிச்சுட்டு ஒரு ஒன் மந்த் கழித்து ஸ்கிரிப்ட் இந்த ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பிச்சுட்டு பண்ணிகிட்டே இருந்தேன் பண்ணிகிட்டே இருந்தேன் வெர்ஷன் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ கொரோனாலாம் வந்தது, இது எல்லாமே என்னென்னமோ இருந்தது. அப்போ முடிச்சுட்டேன். அப்போ ஒரு நாள் வந்து கொரோனா டைமில் தான் சூரரை போற்று படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ டைலாக் ரைட்டர் வந்து விஜயகுமார் சார் பேர் வந்துருந்தது. அடாடா இந்த ஸ்கிரிப்டை நான் அப்போ வந்து சேத்துமான் முடிச்சுட்டு ரிலீஸ் ஆகலை, அது ஓடிடியில் சோனி லிவ்வில் ரிலீஸ் ஆகலை, வெ வெயிட்டிங்கில் இருந்தது. நான் வந்து நீலம் ப்ரொடக்ஷனில் பண்ணிட்டதுனால நாம் வந்து ஒரு பெரிய கம்பெனி, நல்ல கம்பெனி, அதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் குறிய குறிக்கோளாகவே இருந்தேன். அப்போ நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். டூ டி அப்புறம் வந்து சத்யஜோதி அப்படின்னு இந்த ரெண்டு கம்பெனியில் தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ராஜா சார் ஆகட்டும், சத்யஜோதியில் வந்து எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் சார் வந்து ரெஃபர் பண்ணி ஃபாலோ பண்ணியிருந்தேன். அவர் அவங்க நோலாம் சொல்ல, கதையே கேட்கல. லாஸ்ட் ஒன் லாஸ்ட் வரைக்கும் கேட்கவே இல்லை. அப்போ சூரரை போற்று ரிலீஸ் ஆச்சு. அப்போ ஐயோ, இது நம்ம ஒரு பொலிட்டிக்கல் கதை வச்சுருக்கோம், ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் தெரிஞ்ச ஒரு பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் நாலேஜ்னால் என்னை விட நாலேஜ் தெரிஞ்சால் நம்மளை விட ஒரு அறிவாளி வேணும் இந்த படத்துக்கு அப்படின்னா அப்போ அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. உண்மையாலுமே அப்போ தான் விஜயகுமார் சாரை வந்து எனக்கு ஸ்ட்ரைக் ஆனார். சரி, அப்போ உடனே இமீடியட்டாக வந்து நம்பர் வாங்கி அவர்கிட்ட நான் பேசினேன். அந்த மாதிரி இது பண்ணேன், ஸ்கிரிப்ட் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் படிக்கிறேன். இல்லை தமிழ், நான் வந்து ஸ்கிரிப்டுக்கு படிக்கிறதுக்குலாம் இது பண்ணுறதில்ல. இல்லை இல்லை, நீங்கள் படிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நடிக்கிறதுக்கு கேட்குறேன், அப்போ அனுப்புங்க அப்படின்னாரு. படிச்சுட்டு ரெண்டாவது நாளே கூப்பிட்டார். சேத்துமான் போட பவுண்டட் ஸ்கிரிப்டை வந்து ரஞ்சித் அவர்களுக்கு நான் கொடுத்தேன். கொடுத்து அவர் வந்து ரெண்டு நாள் கழித்து கூப்பிட்டார், ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. நம்ம பண்ணுவோம் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்டையும் நான் அவர்கிட்ட கொடுத்து ரெண்டு நாள் கழித்து அவர் கூப்பிட்டாரு. இதை நாம் பண்ணுவோம், என்ன பண்ணுறீங்க, யாரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் இப்போ இந்த ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன் அதை சொன்னேன். அப்போது ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன், ஃபைட் கிளப்பு. அப்போ நேம் வைக்கல, இந்த மாதிரி இது ஆதித்யா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அவர்கிட்ட இது பண்ணலாமா அப்படின்னாரு. நானும் அவரும் ரொம்ப டீப்பாக அந்த கொரோனா டைம்லாம் நிறையா நிறையா பேசினோம், நிறையா பேசினோம். அப்போ இல்லை சார் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்ருப்போம், வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னா. அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டார். இல்லை நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம், அங்கேருந்து எதுவும் ரெஸ்பான்ஸ் வரலங்கும்போது ஏன் வெயிட் பண்ணணும், இப்போ அவர் யூஎஸில் இருந்தார், வந்திருக்காரு, ஸோ அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னாரு. அவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், அவருக்கு பிடிச்சிருந்தா அவர் பண்ணட்டும் அப்படின்னாரு. அப்போ அவர் கூப்பிட்டாரு. நான் எனக்கு என்னென்னா, இவர் யூஎஸில் இருக்கார், நாம் சொல்கிறது லோக்கல் பாடி எலெக்ஷனில் இருக்கிறது எப்படி அவருக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பயங்கர டவுட்டு. ஸ்கிரிப்ட் பவுண்டடு எனக்கு கதை சொல்ல தெரியாது, பெருசாக கதை சொல்ல தெரியாது. நான் பவுண்டட் கொடுத்து படிப்பேன், படித்து பிடிச்சிருந்தா படம் பண்ணுவோம், படம் பண்ணலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு அப்படி போய் படம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை பர்சனலாக. அப்போ கூப்பிட்டாரு, அவர் படிச்சிட்டாரு. அவர் என்னென்னா கிரியேட்டராக இருந்தனால அவர் ஒரு முன்னாடி எனக்கு முன்னாடி அனுபவசாலி, என்னை விட நல்ல கிரியேட்டர், என்னை விட நல்ல இயக்குனர். அதனால் அவர் வந்து ஸ்கிரிப்டை பற்றி முன்னாடியே சொல்லிட்டார், நிறையா அவர்கிட்ட பேசியிருப்பாராட்டுக்குது. நான் அப்புறம் போய் கதை சொல்லுவாங்க அப்படின்னாரு. எனக்குன்னா அல்லு கலண்டுருச்சு. ஏன்னா நான் கதையே சொன்னதில்லை. ரஞ்சித் சார் ரஞ்சித் அவர்கள்ட்டையும் சரி, விஜயகுமார் அவர்கள்ட்டையும் சரி, நான் யார்கிட்டையும் கதை சொன்னதில்லை, கதை சொல்லவும் போக மாட்டேன். நான் பவுண்டட் கொடுக்குற பொடி கொடுத்தேன், படிப்பை படித்தா பிடிச்சிருந்தா பண்ணலாம், இவ்வளோதான் என் கால்.
அப்போ கதை சொல்ல கூப்பிட்டாரு. நான் சொன்னேன், சார் பவுண்டட் இருக்குது ஒன்று அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை அனுப்பிச்சோம். அவர் இல்லை இல்லை கதை சொல்கிறது கேட்குறாரு, நீங்கள் ஒரு ஒன் ஹவர் சொல்லுங்களேன் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு நாள் மத்தியானம் மாதிரி போனேன், சொன்னேன். சத்தியமாக நான் என்ன சொன்னேன், அங்கே என்ன நடந்ததுன்னு தெரில. அவரை முழுக்க முழுக்க கன்வின்ஸ் பண்ணது விஜயகுமார் அவர்கள் தான். ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஒட்டு மொத்தமாக நடக்கிறதும் இந்த படம் உருவானதுக்கும் நான் இந்த மேடையில் நிற்கிறதுக்கும் ஒட்டுமொத்த காரணமும் அவர் மட்டுமே. இதை நான் ஹானஸ்டாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் சொல்கிறேன். ஏன்னா நான் அவர் எப்படி வந்து ரஞ்சித் அவர்கள் ஒரு கிரியேட்டராக இருந்தனால தான் சேத்துமான் கதையை எந்த ஒரு தயாரிப்பாளரும் படம் பண்ண மாட்டாங்க. தமிழ் சினிமாவில் பண்ண மாட்டாங்க, மலையாள சினிமானா பண்ணிடுவாங்க, தமிழ் சினிமாவில் யாரும் பண்ண மாட்டாங்க ரஞ்சித் அவர்களை தவிர. இந்த நேரத்தில் ரஞ்சித் அவர்களுக்கு நான் என் நன்றியை சொல்லிக்கிறேன். அந்த கதையை எடுத்த பெருமாள் முருகன் அவர்களுக்கும் என் நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கதையை வந்து பண்ணணும்னா கண்டிப்பாக அது ஒரு புரிதல் உள்ள ஒருத்தரால் மட்டுமே முடியும். அது முழுக்க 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 அதாவது என்னென்னா ஒரு வருஷம் எழுதி கொடு அனுப்புவேன், மறுபடியும் ஒரு வருஷம் அனுப்பிப்பேன். அவர் ஒரு அவர் ஒரு கிரியேட்டர் டைலாக்கு வந்து பண்ணியிருக்காரு. சூரிய ரிப்போர்ட்டர் பார்த்துருப்பீங்க. மொத்த வானம் வந்து என்ன உங்கள் அப்பா மட்டும் சொத்தா அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லைங்களா? அந்த அந்த ரைட்டிங் எழுதுறதுக்கு ஒரு அறிவு வேணும், பெரும் அறிவு வேணும். அந்த அறிவு வந்து என்னை விட பல மடங்கு அவருக்கு இருக்குது. அவரு தான் ஆதித்யா அவர்களை கன்வின்ஸ் பண்ணி இந்த படம் இந்த ப்ராஜெக்டை ஒர்க் பண்ண சைன் பண்ண வச்சார். முழுக்க முழுக்க காரணம் விஜயகுமார் அவர்கள் மட்டுமே. இது வேறு யாருமே கிடையாது. இது நானோ இதுவோ இல்லை. நான் கதை எழுதுவேன், அவர் இல்லைனாலும் இன்னொருத்தர் ப்ரொடியூசரை பண்ணிடுவேன். எனக்கு அந்த அளவுக்கு will power இருக்குது. நான் அந்த அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் நான். ஆனால் இந்த ப்ராஜெக்ட் நடக்கணும் இல்லையா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் மட்டுமே. ஆனால் எத்தனை வருஷம் கொடுத்தாலும் அதை படிச்சுட்டு அதில் கரெக்ஷன்ஸை சொல்லி அதில் வந்து இப்படி இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு கைடு பண்ணது வந்து முழுக்க முழுக்க அவர் தான். ஸோ இந்த நேரத்தில் அவருக்கு முழு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் அதுக்கப்புறம் ஆதித்ய சார் வந்து சொன்னார், அவர் யூஎஸ்லேருந்து வந்தார் இல்லைங்களா, அதை எப்படி புரியுன்னு சொல்லிட்டேன், கதையை சொன்னேன். அப்புறம் அடுத்த நாள் கூப்பிட்டாரு. நான் க சத்தியமாக எனக்கு தெரியல கதையை எப்படி சொல்லியிருப்பேன்னு எனக்கு தெரியல. அவர் அவர் தான் அவர் சொன்னார். அப்புறம் இது பண்ணார், ஓகே தமிழ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சைன் பண்ணலாம், அதை பாண்டு பேப்பர்லாம் வாங்கி வச்சாச்சு. சைன் பண்ணலாங்கும்போது ரெண்டாவது கொரோனா வந்துருச்சு. அப்போ நாம் வந்து நடுத்தர தான் நின்றுட்டு இருந்தோம். இது வேறையா, அந்த கொரோனா வேறு வந்து வேற தொல்லை பண்ணுது ஏடா அப்படின்ட்டு அது ஒரு மூணு மாதம் போச்சு. ஆனால் மூணு மாதம் தொடர்ந்து நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம், தொடர்ந்து பேசிட்டோம், பல விஷயங்களை பேசியிருக்கோம். நான் அரசியலை பற்றி பேச மாட்டேன், அவர் அரசியல் நல்லா தெரியும். அப்புறம் அவர் தான் வந்து சொல்லி ஆதித்யா அவர்களை வந்து இது பண்ணார். நான் வந்து அதுக்கப்புறம் சொல்லி சைன் பண்ணி அவர் இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தஞ்சு நாள் தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்ததுக்கு ஒரே காரணம் அவர் மட்டுமே. ஏன்னா அவர் வந்து ஒரு பத்து நாள் எடுத்துகிட்டு ஃபுட்டேஜ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை முப்பது நாள் எடுத்துகிட்டு பா பார்க்கலான்னு சொல்கிறதோ அப்படி இல்லாமல் முழுக்க முழுக்க அவர் வந்து நம்பினது வந்து விஜயகுமார் அவர்களை. அவர் வந்து என்னைய நம்பினார். ஸோ நான் அந்த நாங்கள் அந்த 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 ஒரு அந்த நம்பிக்கைக்கு ஒரு இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது பண்ணேன். அவ அவர் மட்டுமே காரணம். இந்த இந்த அறுபத்தஞ்சு நாள் தொடர்ந்து படப்பிடிப்பு போகிறதுக்கு ஆதித்யா அவர்கள் தான் காரணம். அதான் ரொம்ப நன்றி சார். அப்புறம் பர்சனலாக நான் வந்து இந்த படம் அறுபத்தஞ்சு நாள் எனக்கு என்னென்னா, அந்த போயிட்டு ஒரு பத்து நாள் ஷூட்டு, இந்த பதினஞ்சு நாள் ஷூட்டு, அதுக்குள்ளே இடையில வந்தோம்னா எப்படி கட் பண்ணி காட்டுங்க, இப்படி பண்ணுங்க எப்படின்னு சஜஷன் சொல்லுவாங்க. ஒரு படம் முடிந்த பிறகு ஆயிரம் நொட்டைகள் ஆயிரம் பேர் சொல்லலாம். அது அவரவர்களோட மைண்ட்லேருந்து இருக்கிறது. இது அப்படி இல்லை. அது அது அதனால் பத்து நாள் முடிச்சுட்டு வந்தோம்னா இப்போ யாராவது ஒருத்தங்களுக்கு நம்ம சொன்னோம்னா ஏதோ ஒன்று காமிச்சோம்னா சொல்லுவாங்க. அதனால் நான் ஒரு குறிக்கோளாகவே வச்சுருக்கேன், போனோமா படத்தை முடிச்சுட்டு வரணும், இதுதான் நான் வச்சுருக்கிறது. அப்படி அறுபத்தஞ்சு நாள் படப்பிடிப்பு நடத்துனதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் எழுத்தாளர் அழகிய பெரியவன் அவர்கள். ஏன்னா நான் ஒரு இக்கட்டான சூழலில் இருந்தேன். நான் வந்து விஜயகுமார் சாருக்கு கொடுக்கும்போது கூட பவுண்டட் கொடுக்கும்போது ஸ்லாங் இல்லை. அது வந்து வேலூர் மாவட்டத்து பின்பகுதியில் நடந்தது தான். ஸ்லாங் வந்து இல்லை. அப்போ வசனங்கள் மேம் மே நல்லா எழுதணும் இல்லையா, மே மேம்பட எழுதணும் அப்படிங்கிறதுக்காக வேறு ஒருத்தரை இதை ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவர் இல்லை இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போ ஒரு இக்கட்டான சூழல் இருக்கும்போது எழுத்தாளர் பெருமாள் முருகன் சாருக்கு தான் இந்த மாதிரி வந்து அழகிய பெரியவன் சார் வந்து பண்ணார்னா எனக்கு சரியாக இருக்கும். ஏன்னா நான் டைரெக்டாக கால் பண்ணுறதை விட, கால் பண்ணி பேசுகிறத விட ஒரு எழுத்தாளர் இன்னொரு எழுத்தாளருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அவர் சொல்லும்போது அவங்களுக்கு மிகுந்த ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்ட்டு அவர் பேசிட்டு அவர் தான் அழகிய பெரியவன் சார் நம்பர் கொடுத்தார். ஸோ அவர் தான் வந்து அந்த லொக்கேஷன் வாங்க காட்டுறனார். அவரு தான் அந்த அரங்கல் துர்கம்ங்கிற ஒரு ஊரை வந்து காமிச்சார். அந்த ஊரை காமிச்சார். அப்புறம் அவர் வாத்தியாராக இருக்கார். ஸோ அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் வாத்தியாராகவும் நான் மாணவனாகவும் தான் இருக்கேன். இப்போ கூட ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு டவுட் ஒன்று கேட்டேன். அவர் வந்து வாத்தியாராக தான் இருப்பார், நான் மாணவன் மாதிரி தான் அவர் பேசுவார். அவர் பேசுகிற தமிழ் அழகாக இருக்கும். என்ன அந்த தமிழ் உச்சரிப்பு அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும். ஸோ அந்த அந்த லொக்கேஷனை வந்து பிடிச்சி கொடுத்தது வந்து அழகிய பெரியவன் சார். அவரை போய் சந்திச்சதுக்கு அப்புறம் தான், அதாவது அவர் டயலாக் மட்டும் எழுதி இது பண்ணல, அவர் ரொம்ப ஆர்வமாக லொக்கேஷன் பார்க்குறது, அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டை இது பண்ணது எல்லாமே பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தார். இப்போ தான் நான் இப்போ சென்சாருக்கு முன்னாடி கூட சென்சார் போனோம். சென்சாரில் கூட ஒரு ஒரு இது மாற்ற சொன்னாங்க. அப்போ கூட ஒரு டவுட் ஒன்று கேட்டேன். அதை அந்த அந்த வசனத்தை பயன்படுத்துகிறேன், பயன்படுத்தலை, அதை மாற்றுறேன், மாற்றலை, அது அதெல்லாம் எதுவுமே இல்லை. அது தமிழ் தமிழ் கேட்டாப்புல தமிழ் கேட்டுட்டா நம்ம ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட்டை வந்து அவர் எழுத்தாளருங்கிறதுனால, அவர் ஒரு ஆசிரியருங்கிறதுனால அது இருக்குது. அதனால் நான் அதை வந்து மாணவனாக அவர்கிட்ட கேட்பேன். அவர் வந்து தொடர்ந்து இது பண்ணார். இதில் எனக்கு சர்ப்ரைசிங்காக வந்து ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அவர் வந்து அவர் வந்து ஒரு மனிதரை வந்து எனக்கு கை காமிச்சார். அந்த மனிதர் வந்து எழில் அவர்கள். எங்கே இருக்கார் அவர்? இந்த மனிதர் பேர் எழில், அரங்கல் துருகத்தில் இருக்கார், வாத்தியார். இந்த மனிதன் இல்லைன்னா அந்த அறுபத்தஞ்சு நாள் நான் படப்பிடிப்பை நடத்திருக்க முடியவே முடியாது. எந்த நேரத்தில் கால் பண்ணாலும் எந்த இதில் பண்ணாலும் அவர் வந்து இது பண்ணி இது பண்ணார். அவருக்கு நான் சத்தியமாக ஒன்றும் பண்ணல, அவர் தான் எனக்கு நிறைய பண்ணியிருக்காரு. இப்போ எலெக்ஷன் படம் வந்துருச்சு, அது உங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க, இல்லை நான் அடுத்த வாரம் வருது. இது நான் பர்சனலாக இந்த படத்தில் நான் என்ன சம்பாதிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு மனிதரை மட்டும்தான். ஸோ அது இந்த ஒட்டுமொத்த படத்துலையும் நான் சம்பாதிச்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எழில்ங்கிற ஒரு மனிதரை. நன்றி சார்.